Oil service free, interior exterior எல்லாமே ஃப்ரீ, 20 லிட்டர் டீசல் ஃப்ரீ, இல்லை 30 லிட்டர் டீசல் ஃப்ரீ. ஓகேங்களா? இந்த ரேட்டுக்குலாம் யாருமே கொடுக்க மாட்டாங்க. அது டாப் அண்ட் வேரியேஷன். என்ன சொல்கிறாங்க, இந்த தெளிவாக வண்டி எங்கேயுமே நீங்கள் பார்க்கவும் முடியாது, கிடைக்காது. வந்து நேரில் பாருங்க. பொங்கல் ஆஃபர், இதுக்கும் பொங்கல் ஆஃபர் இருக்குங்க. இதுக்கு தான் பொங்கலே ஆஃபர். உங்களுக்கு வண்டியில் என்ன குறை சொல்றீங்களோ கம்பெனிலே கூட்டிட்டு போய் கம்பெனிலே சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாரு கஸ்டமர். யுனோவே இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மள்ட்ட 6 வண்டி ஸ்டாக் இருக்குது. இன்னைக்கு ஸ்விஃப்ட் ரேட்டுக்கு டாடா நெக்ஸான் அதுவும் ஒரு 12 லட்ச ரூபா கார் சொல்லிட்டு இருக்கிறோம். பெஸ்ட் ரேட் என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுத்துடலாங்க. லிமிடெட் எடிஷன் லான்சர் சிடி அங்கே இது வெறும் 54,000 தான் ஓடி இருக்கு. பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கு. வணக்கங்க. இப்போ ஜெய்கர்ஸ் நம்ம வீரப்பம்பாளையத்துலேருந்து பார்க்குறோம். நம்மள்ட்ட மொத்தம் 3 பிரான்ச்சுங்க. சம்பத் நகர், சூரம்பட்டி, வீரப்பம்பாளையங்க. இதில் பார்த்தீங்கன்னா 7 சீட்டரே நம்மள்ட்ட கிட்டத்தட்ட 20 வண்டிக்கு மேலே இருக்குங்க. நம்மள்ட்ட வந்து 1 லட்சத்துல இருந்து கிட்டத்தட்ட 20 லட்சம் வரைக்கும் கார் இப்போ எப்பயுமே அவைலபிள் இருக்கும். லோன் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 to 80% loan ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துருவோம். லோக்கல் ஃபைனான்ஸ் வேணும்னாலும் லோக்கலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். போன வீடியோவில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா யுனோவா நீங்கள் நிறைய லைக் பண்ணி கேட்டீங்க. யுனோவாவே இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மள்ட்ட 6 வண்டி ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் என்ன வண்டி வேணும்னாலும் சொல்லுங்கள், ஒரு டிஎம் பண்ணுங்க. நாங்கள் எல்லாமே உங்களுக்கு A to Z உங்களுக்கு இது பண்ணி விட்டுருவோம். நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி டொயோட்டா ஃபார்ச்சுனருங்க. 2010, 2 ஓனர் கண்டிஷன் இருக்கு. 2,60,000 தான் ஓடி இருக்கு. ப்ராப்பர் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கம்பெனி சர்வீஸ் கிடந்தாங்கன்னா ஃபார்ச்சுனர்னாலே லெஜண்ட் தாங்க. வண்டி மரண மாசம் இருக்கும். அது பிளாக் கலர் வண்டி கிடைக்கவே கிடைக்காது. வந்து பாருங்க, ட்ரையல் பண்ணி பாருங்க. பிடிச்சதுன்னா அப்பயே பேசிக்கலாம். 10 லட்ச ரூபா தான் கேட்குது. நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் என்ன பண்ண பண்ணி கொடுத்துட்றேன். பொங்கல் ஆஃபர் என்ன பண்ணணுங்கண்ணா, ஃபுல்லாக வண்டி ஃபுல்லாக oil service free, interior exterior எல்லாமே ஃப்ரீ, 20 லிட்டர் டீசல் ஃப்ரீ, இல்லை 30 லிட்டர் டீசல் ஃப்ரீ. ஓகேங்களா? வண்டி என்ன கம்ப்ளைண்ட் சொல்றீங்களோ A to Z எல்லாமே ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணி திருப்தியாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். இது கம்பெனி சர்வீஸே பண்ணி கொடுத்துட்றோம். நம்ம பார்க்க போகிறது யுனோவாங்க. அது யுனோவா வந்து we variant, 2 owner கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஃபேன்சி நம்பருங்க, 2345 VIP நம்பரில் இருக்குது. லோக்கல் நம்பர் நாமக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. 2 லட்சம் தான் ஓடி இருக்குதுங்க. வெல் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க வண்டி. என்ன சொல்கிறாங்க, இந்த தெளிவாக வண்டி எங்கேயுமே நீங்கள் பார்க்கவும் முடியாது, கிடைக்காதுங்க. வந்து நேரில் பாருங்க, விட்டுறாதீங்க, போனால் போயிடும், பார்த்துக்கோங்க. 13,20,000 தான் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் என்ன பண்ணுவோம் அது பண்ணி கொடுத்துட்றேன். பொங்கல் ஆஃபர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுக்கும் ஆஃபர் இருக்குங்க. 20 litre diesel plus interior exterior எல்லாமே கம்பெனி மெயின்டெனன்ஸ் பண்ணி கொடுத்துட்றோம். நேரில் வந்து பாருங்க, எதா இருந்தாலும் பெஸ்ட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 80 to 90% loan கவரேஜே பண்ணி கொடுக்க முடியும் அதுக்கு. வணக்கங்கண்ணா. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி யுனோவாங்க. 2015 model, GX variant, dual airbag, ABS வர டைப்புங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், வெள்ளகோயில் காங்கேய ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி வெல் மெயின்டைன் பண்ணிக்காங்க. 2.60 தான் ஓடி இருக்குது. வண்டி ஜென்யூலாக இருக்குது. வண்டி எந்த அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வெல் மெயின்டைன் இருக்கும். இது கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 13,50,000 தான் கோட் பண்ணுது. நேரில் வாங்க, என்ன ரேட் பெஸ்ட் பண்ணுமோ பண்ணி கொடுத்துடலாம். இது பொங்கல் ஆஃபர் என்ன தெரியுங்களா? 30 litre diesel, company service record. உங்களுக்கு வண்டியில் என்ன குறை சொல்றீங்களோ கம்பெனிலே கூட்டிட்டு போய் கம்பெனிலே சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாரு கஸ்டமர். என்ன எதுனாலும் இதுக்கு உண்டான எல்லா சர்வீஸ் பில்லும் உங்களுக்கு கையில் வாங்கிக்கலாம். வண்டி வெல் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. போயிருச்சுன்னா கிடைக்காது, வந்துருங்க சீக்கிரம், சரிங்களா? நம்ம பார்க்க போகிற வண்டி ரெனால்ட் டஸ்டருங்க. 2019, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வெல் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. 80,000 தான் ஓடி இருக்குது.
RXS மாடலுங்க. வண்டி வந்து பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. அடிபட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. இது கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 7,25,000 தான் கோட் பண்ணுது. நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணி தரேன். பொங்கல் ஆஃபர், இதுக்கும் பொங்கல் ஆஃபர் இருக்குங்க. இதுக்கு தான் பொங்கலே ஆஃபர். 20 லிட்டர் டீசல் கொடுத்துறேன். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பாலிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி வந்து சர்வீஸ் என்ன, ஆயில் சர்வீஸ் என்னவோ அது எல்லாமே A to Z பண்ணி கொடுத்துருவாங்க. டாடா நெக்ஸானுங்க. 2019 ரிஜிஸ்டர், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. 60,000 தான் ஓடிக்கு. டீசலுங்க. ஒரு டாப் அண்ட் வேரியேஷனுங்க. வண்டி வெல் மெயின்டைன் பண்ணிருக்கு. ரொம்ப சேஃபஸ்ட் கார்னு பேர் வாங்கின கார் டாடா நெக்ஸானு. டீசல் வண்டிங்க. வண்டி ரொம்ப கிடைக்கிறதே ரேர். அது white colour, local number, Erode நம்பரில் இருக்குது. வந்து பாருங்க. வெறும் 6.25 லட்சம் சொல்லுதுங்க. இன்னைக்கு ஸ்விஃப்ட் ரேட்டுக்கு டாடா நெக்ஸான், அதுவும் ஒரு 12 லட்ச ரூபா கார் சொல்லிட்டு இருக்கிறோம். வந்து பாருங்க, பெஸ்ட் ரேட் பண்ணி தரேன். இது பொங்கல் ஆஃபர் பெஸ்ட்டாக இருக்குதுங்க. நேரில் வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா லோன் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். நம்ம பார்க்க போகிற வண்டி வெர்னா ஃப்ளூடிக்குங்க. 2015 மாடல், 12 மாடலுங்க, ரிஜிஸ்டர்டு வண்டி வந்து இது ரெண்டு கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா, இது பெட்ரோல் வேரியன்ட்டு 5 லட்ச ரூபா கோட் பண்ணுது. டீசல் செக்மெண்ட்டு 4,75,000 கோட் பண்ணுங்க. பெஸ்ட் ரேட் என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுத்துர்லாங்க. நேரில் வாங்க, ஜெய்காசை விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பெஸ்ட்டான கார் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நேரில் விசிட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு பெஸ்ட்டு தான். ஆஃபர்லேருந்து எல்லாமே பெஸ்ட் ரேட் பண்ணி கொடுத்துருவோம். நம்மளுக்கு நிறைய கார் இருக்குங்க. கிட்டத்தட்ட 60 to 70 car இருக்குது. என்ன பிராண்ட் என்ன வெஹிக்கிள் வேணாலும் சரிங்க, டேரெக்டாக நம்ம கஸ்டமர்ட்டே அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு இது பண்ணி கொடுத்துருவோம். எதாக இருந்தாலும் டிஎம் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாமே அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம பார்க்க போகிற வண்டி ஸ்கோடா ரேபிட் ஸ்டைலுங்க. 2017 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கும். 1.10 ஓடி இருக்குதுங்க. வண்டி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். ஒசூர் நம்பருங்க. வண்டி கஸ்டமர் ரொம்ப மெயின்டைன் பண்ணியிருக்கிறாரு. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே ஒரிஜினாலிட்டியோட இருக்குது. 6.75 தான் கோட் பண்ணுறேங்க. நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுத்துட்றேன். இதில் நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி சியாஸுங்கன்னா, அதுவும் டாப் எண்டு மாடலு, ZXi ப்ளஸ்ஸுங்க. அதுவும் இல்லாமல் 2015, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வேரியன்ட்டு. இது கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 4,60,000 தான் கோட் பண்ணுதுங்க. இந்த ரேட்டுக்குலாம் யாருமே கொடுக்க மாட்டாங்க. அது டாப் அண்ட் வேரியேஷனு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வெல் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கம்பெனி சர்வீஸ் தான், ஃபுல்லி கம்பெனி சர்வீஸில் தான் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா வண்டி வந்து பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. அடிபாட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. நேரில் வந்து பாருங்க. பிடிச்சதுன்னா பெஸ்ட் ரேட் உங்களுக்கு பண்ணி தரேன். இது லோன் ஆப்ஷனும் அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. 15 மாடல். ஆனால் நம்ம பார்க்க போகிற வண்டி மோஸ்ட் பாப்புலர் வண்டி மிட்சுபிஷி லான்சர் சிடியா, லிமிடெட் எடிஷன் லான்சர் சிடியாங்க. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 66,000 தான் ஓடி இருக்குது. வண்டி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் வெல் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ஒரு பெரிய விஐபியோட வண்டி தான். Tiruppur number, local number, fancy நம்பரில் இருக்குதுங்க. வண்டி பார்த்து டயர் கிட்டத்தட்ட 90% இருக்குது. இப்போ தான் பிராண்ட் நியூ டயர் மாட்டி இருக்கிறாங்க. வண்டி சப்பு ஆம்ப் எல்லாமே போட்டிருக்காங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸோட இருக்குது. இந்த வண்டி 3,50,000 தான் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணி தந்துடுறேன். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. நம்ம பார்க்க போகிற வண்டி ஹோண்டா பிரியோங்க. எஸ் வேரியன்ட்டு, 2012, வெல் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. வெறும் 54,000 தான் ஓடி இருக்கு. பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. ஜஸ்ட்டு 54,000 தான் ஓடி இருக்குங்க. வண்டி வந்து அவ்வளோ மெரிட்டாக இருக்குது. 70 to 80% tyre கண்டிஷனே இருக்குது. வண்டி வந்து ஒரு லேடிஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு காம்பேக்டான சின்ன கார் ஹோண்டா பிரியோங்க. ஹோண்டா பிரியோ வச்சிருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும் எவ்வளோ கம்ஃபர்டபுளான வெஹிக்கிள். இது கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 3,05,000 ரூபா தான் கோட் பண்ணுதுங்க. நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணி தந்துடுறேன். ஹுண்டாய் i20ங்க, ஸ்போர்ட்ஸ் மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா தான் கோட் பண்ணுதுங்க. நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணி தந்துடுறேன். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. டீசல் வண்டி இதுன்ட்டு i20 டீசலுங்க. மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. அது வந்து ZXi ப்ளஸ்ஸுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,40,000 ஓடுது. கம்பெனி மெயின்டெனன்ஸில் இருக்குங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெல் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. அடிபாட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. 2015 மாடல். இது கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 5,40,000 தான் கோட் பண்ணுதுங்க. நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுத்துட்றேன். மாருதி செலிரியோங்க, டீசல் VDI மாடலுங்க. 2015 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 96,000 ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. 39 நம்பர் திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குங்க. ஃபேன்சி நம்பரில் இருக்குது. ஒரே ஓனர், வெல் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க வண்டி. இது கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 4,05,000 தான் கோட் பண்ணுது. நேரில் வந்து பெஸ்ட் ரேட் என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுத்துட்றேன். பார்த்தீங்கன்னா இயான் 2012, ரெண்டு ஓனர், LPG என்டாஸ்மெண்ட்டில் இருக்குது. லோக்கல் நம்பருங்க. இது பார்த்தீங்கன்னா 2012 லோக்கல் நம்பர் வண்டி. இது கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 2,65,000 தான் கோட் பண்ணுது. பெட்ரோல் ப்ளஸ் LPGலேயே இருக்குது. நல்ல காம்பேக்டான வண்டி. இது பார்த்தீங்கன்னா மேக்னா வேரியண்ட்டுங்க. இயான் மேக்னா. நேரில் வாங்க, இது பெஸ்ட் ரேட் என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுத்துட்றேன்.